அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் 7க்கான முக்கியமான வினா விடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கொஸ்டின், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்று பாடியவர் யார்? விடை தாராபாரதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? விடை ராதாகிருஷ்ணன். அடுத்த கொஸ்டின், கவிஞாயிறு என்று போற்றப்படுபவர் யார்? விடை தாராபாரதி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எவை தாராபாரதி இயற்றிய நூல் அல்ல? விடை ஊர்வலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசம் உடுத்திய நூலாடை என்று தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? விடை திருக்குறள். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் காந்தி அருங்காட்சியகம் உள்ள இடம் எது? விடை மதுரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இவர்கள் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று பாரதியாரை காந்தியிடம் அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ராஜாஜி. அடுத்த கேள்வி, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் எது? விடை திருக்குறள். காந்தியடிகள் உடையில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர்? விடை மதுரை. காந்தியடிகள் யாரிடம் தமிழ் கற்க விரும்பினார்? விடை உ.வே.சா. அடுத்த கேள்வி, வேலுநாச்சியாரின் அமைச்சர் யார்? விடை தாண்டவராயர். வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு 1780. வேலுநாச்சியாரின் காலம் டேஷ் ஆகும். 1730 முதல் 1796. இலக்கண அடிப்படையில் சொற்கள் டேஷ் வகைப்படும். 4. வ.உ.சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? விடை பாரதியார். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எது? விடை இடைச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது? விடை உரிச்சொல். வ.உ.சி அவர்கள் சுதேசி நாவாய் சங்கம் என்னும் கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த தினம்? ஆன்சர் 1906 அக்டோபர் 16.